Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஃபி எல்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டம்ளரில் வந்து காஃபி பொடி வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சுகர் போடுவோம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு காஃபி பொடி வந்து போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தோன்னா அந்த டம்ளரோட வந்து ஒட்டிட்டு நமக்கு வந்து காஃபி ஆற்றுறப்போ வந்துட்டு பார்த்தோன்னா சரியாகவே வந்து அதோட மிக்ஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுகர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காஃபி பவுடர் என்ன பொடி யூஸ் பண்ணாலுமே அதை போட்டுட்டு அப்புறமா நீங்கள் பால் ஊற்றி ஆற்றுறப்போ கொஞ்சம் கூட வந்து காஃபி பொடி வந்து டம்ளரோட வந்து ஒட்டாது, நல்லா வந்து அந்த பாலோடு சேர்த்து மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி வந்து காஃபி போடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஆற்றிட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து அடியில் ஒட்டியிருக்காது, கரெக்டாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். பாலெல்லாம் நம்ம காய்ச்சும் போது பால் பாத்திரத்தில் வந்து அடியில் ரொம்ப வந்து கரையாக பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை கழுவுறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கு வந்து இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பால் காய்க்கிற பாத்திரம் வந்து நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கோங்க. ஏன்னா பால் வந்து எந்த சைடெலாம் வந்து படுதோ அதிலெல்லாம் கரை வந்து பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தண்ணி வச்சு நம்ம சுற்றிட்டு அப்புறம் பால் காய்ச்சிறப்போ அந்த சைடில் கரைகள் வந்து இருந்தாலுமே நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது வந்து அடுப்பு பற்ற வச்சு தண்ணி வந்து லைட்டாக வந்து சூடாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால் வந்து ஊற்றுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பாலை சூடாக்கிட்டு இறக்கணும் அப்படின்னாலே போதும், உள்ளுக்குள்ளே வந்து கரைகள் வந்து பிடிச்சிருக்காது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மல்லிகைப்பூலாம் சில நேரங்களில் அதிகமாக நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து எப்படி நம்ம ஒரு 2-3 நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வைக்கிறது இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரம் வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த பூவை வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு உள்ளே வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இனிமேல் பெரிய சைஸ் பாத்திரம் அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அமுக்கி நம்ம வைக்காமல் நார்மலாக வந்து வச்சோன்னா போதும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து அரிசி வந்து எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசி, ரேஷன் அரிசி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அரிசியை வந்து உள்ளுக்குள்ளே வந்து போட்டு விட்ருங்க. இப்படி வந்து வச்சுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா போதும். இந்த மல்லிப்பூ வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடாமல். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீன் இல்லை சிக்கன் இதெல்லாம் வந்துட்டு நம்ம மசாலா தடவியோ இல்லை இந்த மாதிரி நார்மலாக வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுருப்போம். மறுநாள் வந்து இதை எடுத்து பார்க்குறப்போ நமக்கு வந்து இது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நமக்கு எடுக்கவே வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வந்து தனித்தனியாக எடுத்து நம்ம பொரிக்கணும் இல்லை மசாலா தடவி வைக்கணும் அப்படின்னாலுமே ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம வெயிட் பண்ணி தான் அதை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி வெயிட் பண்ண உங்களுக்கு டைம் இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு இது வந்து தனித்தனியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து அடுப்பில் ஏதாவது பாத்திரம் நம்ம வந்து வச்சுருப்போம் இல்லையா, சூடான பாத்திரம் வந்து வச்சிட்ருக்கும்போது அது மேலே இதை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். நீங்கள் மூடிக்கு பதிலாக இதை வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு வந்து அந்த சூடு ஏறி அது வந்து தனித்தனியாக வந்துடும். நான் வந்து ஆல்ரெடி மூடிக்கு மேலே வந்து வச்சுருக்கேன். மூடிக்கு பதிலாக நீங்கள் இந்த தட்டை வந்து அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து பிரிஞ்சு வந்துடும். நமக்கு வந்து ரொம்ப டைம் வந்து எடுக்காது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இதே மசாலா தடவி வச்ச சிக்கனாக இருந்தாலும் கூட எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
அந்த மாதிரி அடுப்பில் ஏதாவது வந்து பாத்திரம் வச்சு நம்ம சூடு பண்ணிகிட்ருப்போம் இல்லையா, அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். சின்ன வெங்காயம் பூண்டு அதெல்லாம் வந்துட்டு நம்ம குழம்புக்காக சில நேரங்களில் வந்து அதிகமாக வந்து உரிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் வந்து உரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயத்தை அப்படி வந்து போட்டுருங்க. தோலோடயே வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. இது கூடவே நான் இப்போ வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு பல்லும் வந்து சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே வந்து தண்ணியில் வந்து அப்படி வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து ஊறினதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் கையை வச்சு இப்படி வந்துட்டு நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும் தோல். ஒரு 10 நிமிஷம் தான் நான் வந்து ஊற வச்சேன். ஊற வச்சதுக்கப்புறம் வந்து பாருங்கள், கையாலே நீங்கள் உரிக்கிறப்போவே தோல் வந்து ஈஸியாக உறிஞ்சு வந்துடும். ரொம்ப வந்து ஹார்டாக இருக்க தோல் வந்து உரிக்கிறதுக்காக நான் வந்து கத்தி வச்சுருந்தேன். ஆனால் கத்தி வந்து எனக்கு ரொம்ப வந்து தேவைப்படலை. ஏன்னா நார்மலாக நான் கையை வச்சு இந்த மாதிரி பண்ணும்போதே வந்து நிறைய தோல் வந்து தானாக உறிஞ்சு வந்துட்டு கொஞ்சம் லேசாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தோல்லாம் வந்து ஈஸியாகவே உறிஞ்சு வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கிறது மட்டும் நான் வந்து கத்தி வச்சு மேலே வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறமா உரித்தேன். ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. இந்த மாதிரி வந்து நம்ம உரிக்கிறப்போ எவ்வளோ வெங்காயம்னாலும் ஈஸியாக வந்து உரிக்கலாம். இப்போ நான் வந்து அந்த மேல் நோக்கி இருக்கு பாருங்க, அந்த மேலே வந்து காம்பு பகுதி இருக்கும் இல்லையா, அதை வந்து உரிக்கலை. அதை அப்படியே வந்து வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து இந்த மாதிரி கையை வச்சே வந்து ப்ரெஸ் பண்ணி உரிச்சிக்கிட்டேன். ஒரு சில ஹார்டான தோல் மட்டும் நான் வந்து கத்தி வச்சு மேலே வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து உரித்தேன். நம்ம வந்து உடனே சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரினா மேலே வந்து காம்பு பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நிறைய வந்து உரித்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த காம்பு பகுதியை வந்து வெட்டாதீங்க. வெட்டாமல் அப்படியே வந்து தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அப்படியே வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுறதுனால ஒரு சில வெங்காயத்தை வந்து அப்படி வந்து மேலே வந்து கட் பண்ணி கரெக்டாக எனக்கு இந்த சின்ன வெங்காய தோல் உரிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக 5 நிமிஷம் தான் ஆச்சு. நான் 10 நிமிஷம் வந்து தண்ணியில் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச வெங்காயத்தை உரிக்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் தான் வந்து ஆச்சுது. ஃபுல்லாக வந்து உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போடு வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம், வச்சே ஸ்டோர் பண்ணிக்கலாம். காம்போடே வந்து அப்படி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காம்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து லைட்டாக காம்போடே வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி பூண்டுமே நம்ம வந்து உரித்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு தோல்லாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் அந்த நுனி பகுதியெல்லாம் உரிக்கும் போது கையெல்லாம் வந்து ரொம்ப வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த நகை பகுதியெல்லாம் ரொம்ப வலிக்கும். இப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு உரிக்கும் போது ஈஸியாகவே வந்து உரிக்க வந்தது. இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சின்ன சின்ன பூண்டு தான். நான் லைட்டாக வந்து தோலை வந்து உரிக்கும் போதே ஈஸியாக வந்து தோல் உரிக்க வந்துச்சு.
போயிட்டு போ. போனே.
இந்த மாதிரி வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுட்டு வந்து நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
என்ன உனக்கு அவ்வளவு திமிரு? அறிவு கிட்டவ. என்ன செய்யணும் உனக்கு?
நீங்கள் நிறைய பூண்டு உரிக்கிறீங்கன்னா தனியாக அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறமா உரிங்க. நான் வந்து இந்த குழம்பு கூட வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு போடுறதுனால கொஞ்சமாக மட்டும்தான் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு இது கூடவே வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு வந்து ஈஸியாகவே நான் வந்து உரித்து முடிச்சிட்டேன்.
என்ன செய்யணும்? சை, இங்கே.
இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து நிறையா வந்து உரிக்கணும், இல்லை நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து உரித்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் வந்து உரிச்சிட்டு நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு உரிக்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக உரிக்க வரும். தோல் வந்து நீங்கள் உரித்து வந்து போடுறீங்க அப்படின்னா தனியாக வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சுருங்க. அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து போடும்போது வந்துட்டு நம்ம கையிலே வந்து திரும்ப திரும்ப வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் தனியாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். நான் வந்து தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த தோல் வந்து கையில் வந்து பட்டுட்டே இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஃபுல்லாக வந்து உரிச்சிட்டு இன்னொரு டைம் வேறு ஒரு தண்ணியில் வந்து கழுவிக்கோங்க. வெங்காயத்தை கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து உரித்து வச்சது எல்லாமே வந்து காட்டுறேன். இந்த மாதிரி வந்து உரிச்சிட்டேன். ஒரு சிலது வந்து மேலே அந்த காம்போடே வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். காம்பு இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லையா, இதை வந்து உடனேவே சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி பூண்டுமே வந்துட்டு நம்ம வந்து தோலை வந்து நீக்கிட்டு அப்புறமா நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லை உடனே வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பூண்டு சின்ன வெங்காயம் தோல்லாம் உரித்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.